December பன்னெண்டு அதுதான் சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுடைய நிஜமான தீபாவளி. போயஸ் கார்டன் வீட்டுல இருக்க கேட்டை திறந்து வெளியில வந்து நின்று ஒரு முறை கையாட்டினாலே புரிச்சு போயிடுவாங்க. சூப்பர் ஸ்டார் பத்தி சின்ன சின்னதா சில shorts இப்ப பாப்போமா? கருப்பு, பரட்டத்தலை, தமிழ் தெரியலன்னு ஆரம்பத்துல இண்டஸ்ட்ரியில அவரை பண்ணாத டிஸ்கரேஜ்மெண்ட் இல்ல. ஆனா அந்த அவமானங்கள் தான் என்ன ஓடி ஓடி உழைக்க வச்சதுன்னு பின்னாடி சொன்னாரு சூப்பர் ஸ்டார். அதான் இப்ப நீ நினைச்ச இடத்த அடைஞ்சிட்டல்ல, கொஞ்சமாவது ரிலாக்ஸ் ஆயிரேன்னு சொன்னாராம் கே பாலச்சந்தர். இல்ல சார், அந்தஸ்தை அடைய வைக்கிறதுக்கு ஒரு போராட்டம்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு வேற பெரிய போராட்டம் நடத்தணும். இண்டஸ்ட்ரியை பத்தி உங்களுக்கு தெரியாததா? இங்க கெட்ட பேர் வாங்காம இருக்கிறதே பெரிய அவார்டு தானேன்னு சொன்னாரா ரஜினி. அபூர்வராகங்கள் ஷூட்டிங் நடக்கும்போது ரஜினி அடிக்கடி திட்டுவார் பாலச்சந்தர். ஆனாலும் ரஜினி அசைக்க முடியாத ஒரு இடத்துக்கு வருவாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் வச்சிருந்தாரு பாலச்சந்தர். இப்ப நான் எடுக்கிற படத்துல ரஜினிகாந்த்னு புதுமுகம் நடிக்கிறாரு, அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு அப்பவே பேட்டி கொடுத்தாரு கேபி. ரூம்மேட் விட்டல் கிட்ட அந்த பேட்டியை காட்டி காட்டி ரொம்ப டென்ஷன் ஆவாரா ரஜினி. எவ்வளவு பெரிய மனுஷன், அவருடைய நினைப்பு பொய்யாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி புலம்புவாராம். குருநாதருடைய நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காவது நாலு படமாவது நல்லது நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ராகவேந்தர் கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பாரா ரஜினி. பிலிம் இன்ஸ்டியூட்ல தனக்கு நடிப்பு கத்துக் கொடுத்த கோபாலி சார் இறந்தப்ப சமீபத்துல நேர்லயே போய் அஞ்சலி செலுத்தினாரு ரஜினி. அதே மாதிரி அவர் தன் உயிருக்கு மேலா மதிக்கிறது அப்ப பிலிம் இன்ஸ்டியூட்ல பிரின்சிபலா இருந்த ராஜாராம் தாஸ். பெங்களூர்ல இருந்து அண்ணன் சத்யநாராயண ராவ் அனுப்புற பணத்துல பாதி சிகரெட் பிடிக்கிறதுக்கே யூஸ் பண்ணிப்பாரு ரஜினி. பிலிம் இன்ஸ்டியூட் ஃபீஸ பல தடவை கட்டினதே இந்த ராஜாராம் தாஸ் தான். பின்னாடி அமெரிக்காவுக்கு போய் கிரீன் கார்டு ஹோல்டர் ஆனாரு ராஜாராம் தாஸ். அங்க இறந்த செய்தியை கேட்டு ரொம்ப கலங்கி போனாரு ரஜினி. அந்த நேரத்துல ரஜினிகாந்த் நல்லாவே வளர்ந்துட்டாரு. அந்த குடும்பத்தினுடைய மூத்த மகனா இருந்து எல்லா உதவியும் அவர் செஞ்சாரு. ஈரோடு மாவட்ட ரஜினி மன்ற தலைவரா அப்ப இருந்தவர் பைக் முருகேஷ் மெக்கானிக். முதல் முதல் அவர் ரஜினியை போய் பார்த்தப்ப அவர் கொடுத்த அட்வைஸ் வீட்டப்பார் தொழிலப்பார் அப்புறம் சினிமா பார் அப்படிங்கிறது தான். பாட்ஷா படம் வந்து ரஜினி ஜெயலலிதாவை எதிர்த்து பேசின பிறகும் பைக் முருகேஷ் போய் ரஜினியை பார்த்தார். இனிமே நீ ஜாக்கிரதையா இருக்கணும்னு அப்ப ரஜினி சொன்னாராம். அப்ப முருகேஷ்க்கு புரியல. அந்த சமயத்துல ஈரோடுல அஞ்சு மினிஸ்டர்ஸ் இருந்தாங்க, அவங்களால எனக்கு எந்த தொல்லையும் வந்துடக்கூடாதுன்னு தான் அப்ப சூப்பர் ஸ்டார் அப்படி சொல்லியிருக்காரு. அது எனக்கு தெரிஞ்சப்ப ரசிகர் மேல அவர் வச்சிருக்க அன்பு புரிஞ்சப்ப அப்படியே சிலுத்து போயிட்டேன்னு சொல்றாரு பைக் முருகேஷ். உழைப்பாளி படத்துக்காக உடுப்பிக்கு போனாங்களாம். பி வாசனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் மாத்து ட்ரெஸ் எடுத்துறதுக்கு மறந்துட்டாங்களாம். அதுக்கு என்னப்பா நீ என் ரூமுக்கு வான்னு கூப்பிட்ட சூப்பர் ஸ்டார் தன்னோட பைஜாமாவையும் வெள்ளை குர்த்தாவையும் அவர் கொடுத்தாராம். அதே சூப்பர் ஸ்டார் தான் சிங்கப்பூர் ஸ்டார் நைட்டுக்கு போகும்போது வழியில தன்னோட பைய தொலைச்சிட்டாரு. கொஞ்சம் கூட கவலையே படாம விஜயகாந்தோட ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டு மேடைக்கு வந்தார். கொஞ்சம் தொல தொலா ட்ரெஸ் தான், ஆனா அவர் கலகலன்னு பேசினதுல ஆடிட்டோரியமே அப்ளாஸ்ல அதிர்ந்து போச்சு.